அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இதுக்கு அனைத்து கட்சி சார்பாக என் சார்பிலும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் வந்து ஆளுநரை சந்திக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக வந்து விசாரணை ஏற்றுக்கொண்டு அந்த விசாரணைக்கான பல்வேறு உத்தரவுகளை தமிழக அரசாங்கத்திற்கும் காவல்துறைக்கும் போட்டது. அந்த உத்தரவு என்னென்றால், அந்த பாலியல் சம்பந்தப்பட்ட அறிக்கைகளை காவல்துறை சமர்ப்பிக்க வேண்டும், மாணவிக்கு இருபத்தஞ்சு லட்சம் நஷ்டஈடு வழங்கப்பட வேண்டும். இதனால் எஃப்ஐஆர் காப்பி அந்த பதினாலு பேருக்கு பதினாலு பேர் டவுன்லோட் பண்ணதுனால மிகப்பெரிய அளவில் அந்த மாணவி வந்து பாலியல் அந்த மாணவி வந்து மன உளைச்சலின் காரணமாக அவருக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்கப்பட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டும் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றியும் இன்றைக்கு அது சம்பந்தமான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு தேசிய மகளிர் உரிமை ஆணையம் வந்து இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகம் நேரடியாக வந்து ரெண்டு பேரும் வந்து நேரடியாக வந்து இன்னைக்கு களத்தில் இறங்கி விசாரணை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த சமயம் இந்த சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இன்னைக்கு இந்த மாணவி வழக்குக்கான தீர்வு கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் அப்படின்னு இன்னைக்கு அந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார். பிஜேபி மாநில அளவில் இதற்கு போராட்டத்திற்கான முன்னெடுப்பை தொடங்கி இருக்கின்றது. அண்ணாமலை சாட்டையை சுழட்டி தன்னைத்தானே தண்டித்துக் கொண்டார். திமுக ஆட்சியை வெளியேற்றும் வரை இந்த செருப்பை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுட்டு விளம்பரத்தை தேடிட்டு இருக்காரு. என்னன்னா, எல்லாரும் தான் அளவுக்கு தன்னோட சக்தி அளவுக்கு இந்த பாலியல் விஷயத்தை அரசியல் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும். தமிழக அரசு இந்த ஒரு விஷயத்தை முடிந்த வரையில் நேர்மையாக செய்திருக்கின்றது அப்படிங்கிறத என்னால் அடித்து சொல்ல முடியும். எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. இதே யூபியில் இது நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும் நிலைமை? பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்தில் பாலியல் வன்கொடுமை வழக்குகள் வந்து எந்த விதத்தில் எந்த லட்சணத்தில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். மணிப்பூரில் கலவரத்தில் ரெண்டு இளம் பெண்கள் பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமைனா சாதாரண வன்கொடுமை இல்லை, கொடூரமான சித்திரவதைக்குள்ளான வன்கொடுமை. அவங்களை வந்து எப்படி கூட்டிகிட்டு போனாங்க, எவ்வளோ நிர்வாணமான நிலையில, எப்படி அசிங்கப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில கூட்டிகிட்டு போனாங்க. அந்த பிரச்சனை வந்து இன்னைக்கு வரைக்கும் மூடி மறைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது பிஜேபி அரசாங்கத்தினால.
இது இது எல்லாம் பண்ணும்போது தேசிய மகளிர் உரிமை ஆணையம் எங்கே தாங்க போச்சு? எங்கே தூங்கிட்டு இருப்பாங்களா? இல்லை வீட்டை கழுவிட்டு இருந்தாங்களா? இல்லை என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதே தெரியலையே. இதே மாதிரி யூபியில் யோகி ஆதித்யநாத் ஆட்சி காலத்தில் இப்போ இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி யூபியில் ஒரு ஒடுக்கப்பட்ட பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார் நான்கு பேரால. இதுக்கு என்ன புடுங்கற போறாங்க அப்படிங்கிறதே ஒன்றும் தெரியலையே. இதில் தமிழ்நாட்டோட இவங்களையெல்லாம் எப்படி கம்பேர் பண்ண முடியும்? எதுக்குமே லாய்க்கு இல்லாத ஒரு ஒரு கேடுகட்ட ஒரு அரசியல் தான் இன்னைக்கு வந்து இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. அது பிஜேபி முழுக்க முழுக்க செய்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு அளவுக்கு கருத்து சுதந்திரம் கிடையாது, ஊடக சுதந்திரம் கிடையாது, பேச்சு சுதந்திரம் கிடையாது. நீங்கள் எல்லாம் இதெல்லாம் வந்து வடநாட்டில் போய் பேசி பாருங்க, உங்களை கொன்னுடுவாங்க, துண்டு துண்டாக வெட்டி வீசிடுவாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் சமூக நீதி ஆட்சியில் இது ஓரளவுக்கு வந்து சாத்தியமாக இருக்கின்றது. இங்கே வந்து எல்லாரும் வந்து ஊழை விட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தேவையான அளவுக்கு இந்த மாநில அரசு, அதாவது தமிழ்நாடு அரசு, ஸ்டாலின் அரசு தேவையான எல்லா விஷயங்களும் செய்திருக்கின்றது. உடனடியாக வழக்கு போடப்பட்டது, உடனடியாக குற்றவாளி செய்து கைது செய்யப்பட்டார். ஒரே நாளில் ஒரே நாளில் குற்றவாளி கைது செய்யப்பட்டார். இம்மிடியட்டாக அவரை வந்து ரிமாண்ட் பண்ணி கிட்டத்தட்ட எப்படி எப்படி சொல்றது, எல்லா சொல்யூஷனும் ஓரளவுக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா வந்து இந்த விஷயத்தை நீங்கள் எல்லாரும் எதிர்கட்சியினர், எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, தேசிய மகளிர் உரிமை ஆணையம், பிஜேபி இதெல்லாம் வந்து இந்த விஷயத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே அந்த பெண்ணை வந்து ரொம்ப சித்திரவதை பண்ணுறீங்கன்னு என்னால் சொல்ல முடியும். இதுக்கு மேலே இந்த விஷயத்தை வந்து அசிங்கப்படுத்தவே தேவையில்லை. ஏன்னா அந்த பெண்ணை வந்து தினமும் தினமும் அந்த சித்திரவதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அதான் உண்மை. அந்த பெண்ணுக்கு தேவையான ஒரு விஷயங்களை செய்யாமல், ஒரு நல்லது கெட்டதை செய்யாமல், ஒரு நல்ல அறிவுறுத்தல்களை செய்யாமல், தைரியத்தை சொல்லாமல், சும்மா வெளியிலிருந்தே எல்லாரும் கூச்சல் போட்டு அந்த பெண்ணை வந்து கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க, அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க, மானபங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. இது ஆயிரம் பாலியல் வன்முறைக்கு சமம். இதை விட கேவலம் வந்து எதுவுமே கிடையாது. எனவே இது இத்தோடு எல்லோரும் நிறுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் சொல்றேன். போதும் இந்த சித்திரவதை அவங்களுக்கு, இது இதுக்கு மேலேயும் அவங்க தேவையில்லைன்னு சொல்றேன். இந்திய அளவில் அரை மணி நேரத்துக்கு இரண்டு பெண்கள் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறார்கள், பாலியல் வன்புணர்வு செய்யப்படுகின்றார்கள்.
தமிழ்நாட்டில் இன்றைக்கும் பாலியல், இன்றைக்கும் பாருங்கள், எடுத்து பாருங்கள், இன்றைக்கும் ரெண்டு பேரும் வந்து பாலியல் துன்புறுத்தல் நடந்திருக்கும். ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு கட்டத்தில் பாலியல் நடந்திருக்கும். அதுக்கெல்லாம் வந்து யாருமே பொங்கலையே. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றம் தான் ஒரு குற்றமா? எல்லா நாளும் குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை முதல்ல வந்து பாருங்க. நான் பொதுவாக ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன், கடைசியாகவும் சொல்லிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து சுதந்திரம் வாங்கின காலகட்டத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி பெண்கள் வந்து பாலியல் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. பல்வேறு விதத்தில் வரதட்சணை, பாலியல் வன்புணர்வு, ஆணாதிக்கம், அடிமை சிந்தனை, பெண் அடிமை, சிறுமிகள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுது. இப்படி கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி பெண்கள் வந்து இறந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து எல்லாரும் வந்து ஒரு சொல்யூஷன் தேடுங்களேன். எப்படி சொல்கிறது, போக்சோ சட்டம் இருக்குது. அந்த மாதிரி மகளிருக்கான ஒரு பாலியல் வன்கொடுமை சட்டம் வந்து கொண்டு வரப்பட வேண்டும் இம்மீடியட்டாக, உடனடியாக. ஏன்னா பிஜேபி தான் ஆட்சி செய்யுது, பொங்குறாங்களே, சட்டத்தை கொண்டாங்களே, அதுக்கேற்ற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டாங்களே, நாங்கள் என்ன வானான்னு சொல்கிறோம்? அதற்கான தீர்வை பாருங்க. சும்மா இங்கே வெறும் பேச்சு பேசிட்டு, வெறுங்கூச்சல் போட்டுக்கிட்டு, சத்தம் போட்டுக்கிட்டு, சண்டை போட்டுக்கிட்டு, எல்லாரையும் வந்து குத்தம் சொல்லிட்டு, இருக்கப்பட்ட எல்லாரையும் வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு அதில் எந்த வித பிரயோஜனம் பிரயோஜனமும் இல்லையே. எனவே அதற்கான ஒரு சட்டத்தை, தனியான ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நான் இங்கே வலியுறுத்துகின்றேன். இதற்கான நடவடிக்கை பாஜக எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். அதெல்லாம் பண்ணிட்டு நிறைவேறிட்டு ஒரு சட்டமாக இயற்றி விட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள் பாலியல் வன்கொடுமை எங்கே நடந்திருக்கு, எந்த அளவில் நடக்குது அப்படிங்கிறதை அதை அப்புறம் பேசிக்கலாம். இப்போதைக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு இதுக்கு மேலே அரசியல் செய்யாதீங்க. கேவலமான அரசியல், குப்பையான அரசியல், அசிங்கமான ஒரு அரசியல், அதை தான் நான் சொல்ல வரேன். அது பெண்ணை சம்பந்தப்படுத்தப்பட்டு சம்பந்தப்படுத்தப்பட்டு ஒரு அரசியல் தேவையா அப்படிங்கிறதான் எனக்கு இன்னைக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.